வணக்கம். இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு குருமா தான் பார்க்குறோம். அது தக்காளி தண்ணி சால்னான்னு சொல்லலாம். இது வந்து எல்லா டிஃபனுக்குமே சூட் ஆகும். அதாவது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, இடியாப்பம், பார்த்தீங்கன்னா குஸ்கா எல்லாத்துக்குமே இது வந்து வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். இது வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதுக்கு வந்து காய்கறி எல்லாம் எதுவுமே தேவையில்லை. அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி தண்ணி சால்னா செய்ய தேவையான பொருள்கள் என்னன்னு பார்க்கலாம். தக்காளி வந்து நான் சின்னதா இருக்கிறது மூணு எடுத்திருக்கிறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு நம்பர், எண்ணெய் தாளிக்க தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் வந்து கால் ஸ்பூன், பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி, தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், தேங்காய் அரை மூடி, இஞ்சி ஒரு சிறு துண்டு, பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு எடுத்திருக்கிறேன். பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு மிளகாய் எடுத்திருக்கிறேன். சீரகம் வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். பட்டை சோம்பு கசகசா வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு ஒரு ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, கிராம்பு ஒரு மூணு நம்பர் எடுத்திருக்கிறேன். அவ்வளவுதாங்க இதுக்கு தேவையான அளவு. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. அரைச்சிட்டு வந்து நாம் தாளிச்சு விட்டோம்னா தக்காளி தண்ணி சால்னா ரெடி. இது வந்து ரொம்ப சிம்பிள், வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதுக்கு காய்கறி, காலிஃப்ளவர், பட்டாணி எதுவுமே தேவையில்லை. இது நீங்க வீட்டில் செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து தக்காளி தண்ணி சால்னாக்கு முதல்ல வந்து மசாலா அரைச்சிடலாங்க. அதுக்கு ஒரு ஜார் எடுத்துட்டு அதுல என்னென்ன போடலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காய் ஒரு அரை முடி, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு பத்து பல்லு சேர்த்திருக்கேன், சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு. அப்புறம் மிளகு ஒரு அரை ஸ்பூனுங்க. பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். நீங்க பொட்டுக்கடலை இல்ல முந்திரி இருந்தாலும் கூட முந்திரி சேர்த்திக்கலாம். இதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் ஜார்ல போட்டோம். இதையே நல்லா தண்ணி ஊத்தி நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க ஜாரில். தேங்காய் பட்டை சோம்பெல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வடக்கல் வச்சு தாளிச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வடக்கல் வச்சாச்சு. இது ரொம்ப ஈஸி. காய்கறிகள்லாம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. வீட்டில் வெங்காயம் தக்காளி இருக்குதா, உடனே குருமா ரெடிங்க. எல்லா டிஃபனுக்கும் நல்லா சூட் ஆகும். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸி, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வடக்கல் வச்சுட்டோம். வடக்கலும் சூடாயிருச்சு. அடுத்தது எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லை ரீஃபண்ட் ஆயிலும் ஊற்றிக்கலாம். இப்போ நான் கல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிருச்சு. அதுக்கு அடுத்தது கடுகு சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வெடிச்சிருச்சு. அதுக்கு அடுத்தது சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சீரகம் பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமா அரிஞ்சு வச்சிருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாம். நான் பெருசா இருந்தங்காட்டி ரெண்டு சேர்த்தி இருக்கிறேன். இது ஒரு நாலு அஞ்சு பேர்த்துக்கு செய்யற. இப்போ இந்த குருமா வந்து நாலு அஞ்சு பேர் சாப்பிடலாம். அதனால நான் பெரிய வெங்காயமா இருந்தங்காட்டி ரெண்டு எடுத்துருக்கிறேன். நீங்க வந்து எவ்வளவு பேர்த்துக்கு வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. நீங்க வீடியோ பார்க்கறதோட விடாதீங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க கமெண்ட் போடுங்க, என்னென்ன எப்படி இருந்தது அப்படின்னு. நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாதி அளவுக்கு வணங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். நான் ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துறேன். இது நல்லா காரமா இருக்கும். அதோட வந்து நம்ம மிளகாத்தூளும் சேர்த்துறோம். அதனால பச்சை மிளகா உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க.
இதுக்கு கருவேப்பிலையும் கூட வேண்டாங்க, கொத்தமல்லி தலையும் புதினா இருந்தாலும் போது. இல்ல கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கலாம். ஏதோ ரெண்டு இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்ல எதுவும் இல்லைனாலும் கூட பரவாயில்ல. இது புதினா வந்து நம்ம வாசத்துக்கு தான் போடுறோம். நீங்க கருவேப்பிலை இருந்தாலும் போட்டுக்குங்க. கொத்தமல்லியும் போட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். அதுக்கு முன்னாடி தக்காளி பாருங்க எவ்வளவு சின்ன சின்னதா கட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணிக்கிங்க. இப்ப பாருங்க தக்காளி பாருங்க எப்படி சின்ன சின்னதா கட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணீங்கன்னா சீக்கிரம் வதங்கும், நல்ல கிரேவி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்பாத்திக்கு பூரிக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க இந்த கிரேவி. நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இங்க பாருங்க பொடியா நறுக்கி இருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி பொடியா நறுக்கி போடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு வணக்கு வணக்கிடுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா சேர்ந்து ஒண்ணு போல வரணும். இதுக்கு ஒரு ரெண்டு உப்பு போட்டு வதக்கலாம். இப்ப கொஞ்சமா போடுறேன். அப்புறம் நீங்க மறுபடியுமே நம்ம தேங்காய் அரைச்சி ஊத்துனதை ஊத்துனதுக்கு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். என்னங்க விதவிதமா குருமா செய்யறீங்களா? இந்த குருமாவை செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும், அப்புறம் பார்க்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா வதக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். பொடியெல்லாம் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. இந்த பச்சை வாசமெல்லாம் போகுது. இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாம் சேர்ந்து இதே தொக்கு மாதிரி வந்துருச்சு. இதே உப்பு மட்டும் போட்டும் கூட நீங்க எடுத்து சப்பாத்தி தொட்டு சாப்பிடலாம், தோசைக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். இது வந்து நம்ம தண்ணியாட்டம் வைக்கிறங்காட்டி நம்ம மசாலா அரைச்சு ஊத்துறோம். இப்ப இது நல்லா வதங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்ததை ஊத்திடலாம்.
நல்லா கலந்து விடுங்க. இன்னுமே தண்ணி சேர்த்திக்கலாம். இது கொதிக்கிறப்ப கெட்டியாகும். இப்போ இந்த சால்னாக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே போட்டிருக்கிறோம், இப்போ அளவா போடுங்க. ஏன்னா இதுல காய்கறி எல்லாம் எதுவும் இல்லை, வெறும் வெங்காயம் தக்காளி தான் சேர்த்திருக்கிறோம். அதனால அளவா போடுங்க. நீங்க பார்த்துட்டு கூட பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். அதிகமாயிருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்ப பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு. நல்லா கொதிச்சு நல்லா ஓரளவுக்கு கெட்டி ஆயிருச்சு. இந்த பக்குவமே போதும். இப்படி இருந்தாதான் சப்பாத்தி, இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ஊத்தி சாப்பிடலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து உப்பு உப்பு வேணா பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கங்க. நான் போட்டது இதுக்கு சரியா இருக்குது. அவ்வளவுதாங்க, கொதி வந்துருச்சு. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எம்டி தக்காளி சால்னா எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். அது தண்ணி சால்னா. இது வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே செட் ஆகும். நீங்க வீட்டுல இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதே அளவுகளோட செய்யுங்க, நல்லா நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். வீட்டுல குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி இல்லைன்னு பயப்பட தேவையில்லை. வேக வைக்கணும், அதுக்கு ஒரு டைம் ஆகும். இது அப்படி இல்லைங்க, பத்தே நிமிஷம் தான். அரைக்கிறோம், தாளிக்கிறோம், முடிஞ்சது. டேஸ்ட் பக்காவா இருக்கும். நீங்க இந்த மாதிரி சால்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்க வீட்லயே வந்து சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸ், மசாலா ஐட்டம் எல்லாம் பண்றோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் வந்து double nine five two eight zero nine three five four. என் பேர் வந்து மனோன்மணி, கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த குருமா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி ஒன்னொன்னுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.